விவாத மேடை.
அகிலம் படைத்து அதில் அத்தனை உயிர்களையும் படைத்து அவற்றின் இருப்புக்கும் சிறப்புக்கும் என்னென்ன தேவையோ அவை அனைத்தையும் படைத்து போஷித்து பரிபாலிக்கும் ஏக இறைவன் அல்லாஹு தாலாவின் பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இவ்வையகத்தில் வைகரையாய் உதித்த கண்மணியா முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் மனைவிமார், பிள்ளைகள், குடும்பத்தார் மீதும், சஹாபாக்கள், முஸ்லிம்கள், முஅமீன்கள் மீதும் அன்பு சலாத்தையும் சலவாத்தையும் எத்தி வைக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தாய்மொழி எம் தமிழ் மொழி தனித்துவத்தின் அடையாளம். ஆய்வையும் பகுப்பாய்வையும் தளமாக கொண்டு தன்னம்பிக்கையை பலமாக்கி வார்த்தைகளை வளமாக்கி நாளைய உலகை வெல்லும் தலைவர்களாய் பிரகாசிக்கும் ஆவலுடன் நேர்கொண்ட பார்வையால் எதிர்கொள்ளும் மன உறுதியுடன் சொற்போர் கொண்டு வாதிட வந்திருக்கும் மாணவர்கள்தான் இவர்கள். 1500 வினாடிகள் மாத்திரம்தான். ஒவ்வொரு வினாடியும் நமக்கான சந்தர்ப்பம் என்பதை கருத்தில் கொள்ளுங்கள். ஓய்வெடுக்க இனி நேரம் இல்லை. இது போட்டிக்கான நேரம். அறிவை விதையாக்கி வார்த்தைகளை வளமாக்கி விமர்சன ரீதியில் மாணவர்களை சிந்திக்க தூண்டும் வானொலி நிகழ்ச்சி. இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை மற்றும் ARM group of companies நிறுவனங்கள் இணைந்து நடாத்தும் அனுராதபுரம் மாவட்ட தமிழ் மொழி மூல பாடசாலை மாணவர்களுக்கு இடையிலான அந்த வாத திறமையை விரிவுபடுத்தும் நிகழ்ச்சி த டிபேட் விவாத மேடை நிகழ்ச்சிக்குள் உங்களை அழைத்துச் செல்லுகின்றோம். இந்நிகழ்ச்சிக்கு பிரதான அனுசரணை வழங்குகிறார்கள் ARM group of companies நிறுவனத்தார்.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனுராதபுரம் திறப்பணை நகரில் புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது ARM reception hall. போதிய வாகன தரிப்பிடம், டிரெஸ்ஸிங் ரூம், ரெஸ்ட் ரூம் உட்பட அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் ARM reception hall. திருமண வைபவங்கள், கலை கலாசார நிகழ்வுகள், பர்த்டே பார்ட்டிஸ், கூட்டங்கள், மாநாடுகள் உட்பட அனைத்து நிகழ்வுகளையும் உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ள பொருத்தமான இடம் ARM reception hall. அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவருக்கும் தேவையான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் new shoe kingdom, market side, Anuradhapura. இனி இந்த போட்டியின் நடுவர்களாக வந்திருப்பவர்களை நாங்கள் ஞாபகப்படுத்துகின்றோம். அந்த வகையிலே இலங்கை நிர்வாக சேவையின் முதலாம் தரத்துக்குரிய பணிப்பாளராக இருக்கின்றார். பயிற்சி மற்றும் முகாமைத்துவ பிரிவிலே இது வடமத்திய மாகாணத்திலே இயங்கி வருகின்றது எங்களுடைய ரலியுத்தீன் சார் அவர்கள். அதே போல முதலாம் தர இலங்கை நிர்வாக உத்தியோகத்தராக இருக்கின்ற எங்களுடைய திருமதி MS Sajida Banu, இவர் வடமத்திய மாகாண சுகாதார சேவைகள் அமைச்சிலே சிரேஷ்ட உதவி செயலாளராக இருக்கின்றார். அதே போல அனுராதபுரம் இங்கே உதவி கல்வி பணிப்பாளராக, ஓய்வு பெற்ற உதவி கல்வி பணிப்பாளராக இருந்தவர் தான் எங்களுடைய இ பீர் முகமது சார் அவர்கள். அதேபோல் அல் அஸ்ஹர் முஸ்லிம் மகா வித்யாலயத்திலே சிரேஷ்ட ஆசிரியராக இருக்கின்ற எம் ரஹமத்துல்லா சார். இவர்கள் தான் இன்றைய இந்த போட்டியின் நடுவர்கள். இனி போட்டியின் விதிமுறைகளை நாங்கள் மாணவர்களுக்கு ஞாபகப்படுத்துகின்றோம். இந்த போட்டியிலே தனி நபரையோ குழுவையோ சாடுவது கூடாது. ஒவ்வொரு அணிக்கும் நாங்கள் முதலாம் சுற்றிலே 6 நிமிடங்கள் வழங்குவோம். தலைவர் உட்பட ஏனைய போட்டியாளர்கள் மூவரும் இங்கே 2 2 நிமிடங்களை நீங்கள் பயன்படுத்த வேண்டும். இரண்டாம் சுற்றிலே தலைவருக்கு மாத்திரம் 2 நிமிடங்கள் வழங்கப்படும். எனவே ஒரு அணிக்கு 8 நிமிடங்கள் என்ற வகையிலே நேரம் ஒதுக்கப்படும். அதே போலதான் எதிர் அணிக்கும். ஒவ்வொரு அணியும் தலைப்புக்கு ஏற்ற விவாதத்தில் ஏற்ற முறையில் விவாதிக்க வேண்டும். அதே போல தொனிப்பொருள், பேச்சுவாண்மை, சமயோசிதம், குழு ஒருமைப்பாடு, நேர முகாமைத்துவம் என்பவற்றை கருத்தில் கொள்ள வேண்டும். நடுவர்களின் தீர்ப்பே இறுதியானதும் உறுதியானதும் என்பதை கவனத்தில் கொள்வோம். சரி, இன்றைய இந்த போட்டியிலே இரண்டாம் சுற்றிலே பங்கேற்கின்ற அணிகள் இவர்கள்தான். முதலாம் சுற்றிலே வெற்றி பெற்ற அணியினர். அந்த வகையிலே எனது வலப்புறமாக இருக்கின்ற அணி நேகம முஸ்லிம் மகா வித்யாலயம், எனது இடப்புறமாக இருக்கின்ற இந்த அணியினர் காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகா வித்யாலய அணியினர். இங்கே ஹபீப் முகமது தலைமையிலான விவாத குழுவினர் தான் இங்கே வீற்றிருக்கின்றார்கள். இனி நாங்கள் உங்களை நிகழ்ச்சிக்குள் அழைத்துச் செல்ல இருக்கின்றோம். இந்த இவ்விரு அணிகளும் இன்றைய இந்த இரண்டாம் சுற்று போட்டியிலே தெரிவு செய்திருக்கும் தலைப்பு என்ன? கல்வி முன்னேற்றத்தில் அதிகம் செல்வாக்கு செலுத்துபவர்கள் பெற்றோர்களா ஆசிரியர்களா என்பதுதான் இந்த அணியினருக்கு இடையிலான விவாத துணிப்பொருள். முதல் சந்தர்ப்பத்தை நாங்கள் வழங்குகின்றோம் இங்கே காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகா வித்யாலயத்திற்கு. அதன் அணித்தலைவர் ஹபீப் முகமதுக்கு நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம்.
வெண்தாமரை நடுவே செந்தாமரை என வீற்றிருக்கும் நடுவர் அவர்களுக்கும், என்னுடன் போட்டியிட வந்திருக்கும் என் சக மாணவிகளுக்கும் எனது சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாட்டின் வளர்ச்சி அதன் கல்வியால் தீர்மானிக்கப்படுகிறது. கல்வி முன்னேற்றத்திற்கு அதிக பங்களிப்பு செய்வது ஆசிரியர்களே என்பதில் எந்தவித சந்தேகமும் இல்லை என்று நான் ஆணித்தனமாக கூறுவேன். காரணம், ஒரு நாட்டின் வளர்ச்சி அதன் கல்வியால் தீர்மானிக்கப்படுகிறது என்று நான் நேரடியாக நேரத்துடன் கூறியிருந்தேன். அந்த கல்வியின் தரம் மற்றும் அடிப்படை கொடுப்பவர்கள் யார்? ஆசிரியர்கள் தான். மாறாக ஆசிரியர்கள் அரசியல் மாற்றங்கள், கல்வி கொள்கைகள், பொருளாதார ஆதரவு அனைத்தும் இருக்கலாம். ஆனால் கல்வியில் பசியை, ஒரு மாணவனுக்கு பசியை ஏற்படுத்துவது, கல்வி பசியை ஏற்படுத்துவது ஆசிரியர்கள் தான் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. எனவே இந்த தலைப்பில் ஆசிரியர்கள் கல்வி முன்னேற்றத்தில் அதிகம் பங்கேற்கிறார்கள் என்பதை கொள்கையாக வைத்து நான் என் கருத்துக்களை முன்வைக்கிறேன். ஆசிரியர்கள் தான் மாணவர்களின் திறமைகளை அடையாளம் காண்பவர்கள். வாழ்க்கை பழக்க வழக்கங்கள், சிந்தனைகள், ஒழுக்கம் ஆகியவற்றை உருவாக்குவார்கள். கல்வி
நல்லது, உங்களுக்கான நேரம் முடிவடைந்து விட்டது. அவர் காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலய விவாத அணியின் தலைவர் ஹபீப் முகமது அந்த மாணவரை எதிர்த்து இப்பொழுது எதிரணியில் இருந்து நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் இருந்து இங்கே விவாதிப்பதற்காக நாங்கள் சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம் ரீமா ஜைனபுக்கு.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். நீதி தவறா தீர்ப்பு வழங்க காத்து கொண்டிருக்கும் நடுவர்களுக்கும் என் தரப்புவாதிகளுக்கும் தான் பிடித்த முயலுக்கு மூன்று கால் என ஒற்றை காலில் நிற்கும் எதிர்த்தரப்புவாதிகளுக்கும் அவைக்கும் சலாத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்வி என்பது சமூகத்தின் உயிர் நாடியாக காணப்படுகின்றது. அது ஒவ்வொரு தனி நபருக்கும் இன்றியமையாத ஒன்றாக காணப்படுகின்றது. இதற்கான அடித்தளத்தை இட்டு கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்களை என்பதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. எதிர்த்தரப்பு சகோதரர்களே, நான் கேட்கின்றேன், பெற்றோர்கள் அடிப்படை வழங்காமல் நீங்கள் பிறந்து தானாகவே வளர்ந்து உங்கள் கல்வி வயது அடைந்தவுடன் பெற்றோர்களின் அனுமதி இல்லாமல் தானாகவே பாடசாலைக்கு சென்று கல்வி கற்கின்றீர்களா? இல்லவே இல்லை. அன்றிலிருந்து இன்று வரை அடிப்படையாக கல்விக்கு அடிப்படையாக இருப்பவர்கள் பெற்றோர்களே என்பதில் எந்தவித ஐயப்பாடும் கிடையாது. எதிர்த்தரப்பு சகோதரர் சொன்னார், ஆசிரியர்கள் பொருளாதார ஆதரவு வழங்குகின்றார்களாம். நான் கேட்கின்றேன், ஆசிரியர்கள் கல்விக்கு பொருளாதார ஆதரவு வழங்குகின்றார்களா? இல்லவே இல்லை. கல்விக்கு பொருளாதாரம் இன்றியமையாததாக காணப்படுகின்றது. பொருளாதாரத்தை வழங்குபவர்கள் பெற்றோர்களே. பெற்றோர்கள் அந்த பொருளாதாரத்தை வழங்கி மாணவர்களுக்கு கல்வியை வழங்குகின்றார்கள். அதனாலேயே கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்களே என்பதில் எந்த விதமான ஐயப்பாடும் கிடையாது. அதே போன்று ஆசிரியர்களை எடுத்துக்கொண்டால் அவர்கள் பாடசாலை ஆரம்பித்ததிலிருந்து முடியும் வரைக்கும் தான் ஒரு மாணவர்களுக்கு வழிகாட்டப் போகின்றார். ஆனால் பெற்றோர்கள் அவ்வாறு தரப்பு சகோதரர்களே இல்லை. அந்த பிள்ளைகளுக்கு சரியது தவறியது என்பதை புரிந்து சில நேரம் ஆசிரியர்கள் பாடசாலையில் கற்பிப்பது அந்த பிள்ளைகளுக்கு சரியாக புரிந்து கொள்ள முடியாத நிலை காணப்படும். அதனை பின்னேற வகுப்புகளில் ஆசிரியர் அந்த மாணவரை அழைத்து கூறி கொடுக்கின்றாரா? இல்லவே இல்லை. அந்த பிள்ளைக்கு விளங்கியதை கூறுபவர்கள் பெற்றோர்களே. ஆகவே வினைத்திறன், ஆகவே கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்களே என்பதை நான் இவ்விடத்தில் ஆணித்தரமாக முன்வைக்கின்றேன்.
நல்லது, அது பெற்றார்கள் தான் கல்வி முன்னேற்றத்தில் தாக்கம் செலுத்துகின்றார்கள் என்ற வகையிலே வாதிட்ட ரீமா ஜைனப் நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அந்த விவாத அணியின் தலைவி. இனி நாங்கள் இப்பொழுதோ காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் அடுத்த போட்டியாளருக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். MHM Rinas, இதோ உங்களுக்காக ஒளிவாங்கி.
அனைவருக்கும் எனது மாலை வந்தனங்கள். எதிர்த்தரப்பினர் மிகச் சிறந்த முறையில் வாதாடினீர்கள். நான் இரண்டு கேள்விகளை கொண்டு எனது விவாதத்தை தொடங்க ஆரம்பிக்கிறேன். முதலாவது, நீங்கள் இப்போட்டிக்கு கலந்து கொண்டீர்களே, பெற்றோர்களின் ஆலோசனையை கொண்டு ஆசான்களின் ஆலோசனையை கொண்டா? அதற்கு முதலில் பதில் சொல்லுங்கள். அடுத்ததாக இரண்டாவது கேள்வியாக நான் கேட்டுக்கொள்வது என்னவென்றால், எந்த ஊரில் பெற்றோர்களின் கற்கை நெறியை கொண்டு பட்டமளிப்பு விழாக்களை நடத்துகின்றார்கள், அதாவது பட்டங்களை பெற்றுக்கொள்கின்றார்கள்? அனைவருக்கும் விளங்குவதாக சொன்னால், எந்த ஊரில் பெற்றோர்களின் கல்வியை கொண்டு டிகிரியை வழங்குகின்றார்கள்? அப்போது எதற்காக இந்த யூனிவர்சிட்டிகள் ஆகியவை காணப்படுகின்றன? பாடசாலை என்பவை எதற்காக காணப்படுகின்றன? அடுத்தது, எதிர்த்தரப்பினர் வாதிட்டனர், கல்வி முன்னேற்றத்தில் அடிப்படையை பெற்றோர்களை வழங்குகின்றார்கள். இது வந்து கல்வி முன்னேற்றத்தின் ஒரு சாதாரண ஒரு பங்கு தான், முக்கிய பங்கு அல்ல இது. அடுத்ததாக, கல்வி முன்னேற்றத்தில் அடிப்படையைத்தான் பெற்றோர்கள் வழங்குகின்றார்கள். அதை மேலும் மேலும் வளர்ச்சி கொண்டு செய்வது ஆசிரியர்களே, பெற்றோர்களே அல்ல. அதே நேரம் ஆசிரியர்கள் என்பவர் எவ்வாறு பட்டவர்கள் என்றால், இந்த கல்வி முன்னேற்றத்தில் துறை நிபுணர்களாக காணப்படுகின்றார்கள். காரணம் என்னவென்று சொன்னால், பெற்றோர் அதாவது ஆசிரியர்களே துறை நிபுணர்கள் சார்ந்தவர்களாக காணப்படுகின்றார்கள். இந்த கல்வி முன்னேற்றத்திற்கே உருவாக்கப்பட்ட ஒரு அணியாகவே ஆசிரியர்கள் காணப்படுகின்றார்கள். ஆகவே நீங்கள் எவ்வாறு கூறுவீர்கள் கல்வி முன்னேற்றத்தில் பெற்றோர்கள் முக்கிய பங்கு வகிக்கிறார்கள் என்று? மேலும் கல்வி ஊட்டுவதற்கு தேர்ச்சி பெற்றவர்கள் ஆசிரியர்கள். பெற்றோரை முடவும் உணர்ச்சி பூர்வமாகவும் கலைத்திறன் மிக்கதாகவும் ஒரு சாதாரண ஒரு பொருளை எடுத்துக்கொண்டாலும் எந்த ஒரு விடயத்தையும் தெரிவிப்பதற்காக ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றவர்கள், அது பெற்றோர்களை காட்டிலும் உயர்ந்தவர்கள். ஆகவே இதிலிருந்து விளங்கவில்லையா கல்வி முன்னேற்றத்தில் முக்கிய பங்கு வகிப்பது ஆசிரியர்களா பெற்றோர்களா என்று? மேலும் அதே போல் புதிய தலைமுறை உருவாக்குவது கல்வி. அது கல்விக்கு ஒரு ஆயுதமாகும். அந்த ஆயுதத்தை மிகவும் நன்காக பயன்படுத்த தெரிந்தவர்கள் ஆசிரியர்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சொல்கின்றார்கள், நான் இந்த பூமிக்கு ஒரு ஆசானாகவே அனுப்பப்பட்டுள்ளேன் என்று. அந்த கூற்றை உம்மால் மறுக்க முடியுமா? வாய்ப்பு தந்தமைக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
ஆம், அவர் மாணவர் ரினாஸ் காட்டகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலய விவாத அணியின் ஒரு போட்டியாளர். இனி எதிரணிக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம். அப்ஷனா.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்வி என்பது ஒரு சமூகத்தின் மாற்றத்தின் நெடுங்கால ஒரு முதலீடாக விளங்குகின்றது. இதில் பலர் நேரடியாகவும் மறைமுகமாகவும் செல்வாக்கு செலுத்துகின்றனர். அவ்வாறு கல்வி முன்னேற்றத்தில் அதிக செல்வாக்கு செலுத்துகின்றவர்கள் பெற்றோர்கள் என்பது என் தரப்பு வாதமாகும். அதாவது எதிர்த்தரப்பு சகோதரர் அவர்கள் கூறினார்கள், திறமைகளை அடையாளம் காண்பவர்கள் ஆசிரியர்கள் என்று. ஒருபோதும் இல்லை. பிள்ளைகள் எங்கிருந்து வருகின்றார்கள்? பெற்றோர்களிடமிருந்தே வருகின்றார்கள். பெற்றோர்களின் அரவணைப்பில் இருந்தே வளர்கின்றார்கள். அவ்வாறாயின் பிள்ளைகளது திறமைகளை அறிந்தவர்கள் யார்? பெற்றோர்களே என்பதை நான் எதிர்த்தரப்பினருக்கு அறிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமா, இவர் கூறினார், இவ்விவாத மேடைக்கு நீங்கள் ஆசிரியர்களின் துணையுடனே வந்துள்ளீர்கள் என்று. பெற்றோர்கள் இங்கு அனுப்பாவிட்டால் ஆசிரியர்கள் கூட்டி வந்திருப்பார்களா என்பதை நான் உங்களுக்கு அறிவித்துக் கொள்கின்றேன். அது மட்டுமா, அவர் எதிர்த்தரப்பு சகோதரரே கல்வியில் அடித்தளத்திற்கு பெற்றோர்கள் வழிகாட்டுகின்றார்கள் என்று ஒப்புக்கொள்ளதை நான் நடுவர் அவர்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். அன்றிலிருந்து இன்று வரை அதாவது தம் பிள்ளைகளை முழுமையாக அறிந்தவர்கள் பெற்றோர்கள். அந்த வகையில் அவர்களுக்கான கல்வியை வழங்குவதை அவர்களது சிறு பராயத்திலிருந்தே பெற்றோர்கள் ஆரம்பித்து விடுகின்றார்கள்.
அதாவது 5 வயதில் அவர்கள் எந்த மொழியில் கற்க வேண்டும், அதாவது ஆங்கில மொழியிலா, சிங்கள மொழியிலா, தமிழ் மொழியிலா கற்க வேண்டும் என்று அவர்கள் ஆராய்ந்தறிந்து முன்னேற்றகரமான கல்விக்கு வழி செலுத்துபவர்கள் பெற்றோர்களை அன்றி வேறில்லை. இவ்வாறானவற்றை வழிகாட்டலை ஆசிரியர்களா வழங்குகின்றார்கள் என்பதை நான் கூறிக்கொள்கின்றேன். அது மாத்திரமன்றி கல்வித்தரத்தில் பின்தங்கி காணப்படும் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கின்றேன், நான் அவர்களை முன்னேற்றுகின்றேன் என்று இன்று எத்தனை ஆசிரியர்கள் முன்வருகின்றார்கள்? இல்லை. ஆனால் பெற்றோர்களே தமது கல்வித்தரத்தை, பிள்ளைகளின் கல்வித்தரத்தை முன்னேற்றுவதில் பங்கேற்கின்றார்கள். ஆகவே கல்வித்தரத்தை முன்னேற்றகரமான கல்வியை வழங்குவதில் பெற்றோர்களே பாரிய பங்களிப்பே காணப்படுகின்றது என்பதை ஆணித்தரமாக முன்வைக்கின்றேன்.
நல்லது. அது நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் இரண்டாவது போட்டியாளர் அப்ஷனா. இனி எதிர் அணிக்கு சந்தர்ப்பம். காடகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்திலிருந்து நாசிம்.
நான் பிடித்த முயலுக்கு மூணு கால் என்று கூறும்போது அது நம்பக்கூடிய அளவுக்கு முட்டாளாக இருக்கும் எனது எதிர்த்தரப்புவாதிகளிடம் நான் கேட்கும் ஒரே கேள்வி, நீங்கள் எதற்காக உயர்கல்வியை பெறுவதற்கு பாடசாலைக்கு செல்கிறீர்கள் சகோதரிகளே? நீங்கள் உயர்கல்வியை வீட்டிலே கற்றிருக்கலாமே. நீங்கள் எனத்துக்கு உயர்கல்வியை பெறுவதற்காக பாடசாலைகளுக்கு செல்கிறீர்கள்? எனத்துக்கு உயர்தர பரீட்சை எழுதுகிறீர்கள்? காலை வகுப்புகள், மாலை வகுப்புகள் என எதற்காக நீங்கள் வீண் விரயம் செய்கிறீர்கள்? பணத்தை ஏன் வீண் விரயம் செய்கிறீர்கள்? எதிர்த்தரப்புவாதி கூறுகின்றார், பொருளாதாரம் வழங்குவது ஆசிரியர்கள் என்பது. ஆசிரியர்கள் பொருளாதாரம் வழங்குவது இங்கு தலைப்பல்ல சகோதரி. இங்கு கல்வி முன்னேற்றத்திற்கு அதிக அளவு பங்களிப்பு செய்வது ஆசிரியர்களா அல்லது பெற்றோர்களா என்பதே இங்கு தலைப்பு. அதை முதலில் விளங்கிக் கொள்ள வேண்டும் சகோதரிகளே. முக்கியமாக எல்லா பாடசாலைகளிலும் ஆசிரியர் வழிகாட்டி எனக்கூடிய நூல் அல்லது மூலங்கள் காணப்படுகின்றன. எங்கேயாவது ஒரு வீட்டில் பெற்றோர் வழிகாட்டுகின்ற நூல் இருக்கிறா? எங்க சரி இருக்கிறா? அறிவும் ஒழுக்கமும் ஒரே நேரத்தில் பொறிக்கப்பட வேண்டும். இது ஆசிரியர்களால் மட்டுமே முடியும். மாறிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த கல்வி சூழல்ல பாதையை தெரிவித்துக் கொடுக்கிறது ஆசிரியர்கள் தான். உதாரணமாக கணினி கற்கைகள், தொழில்நுட்ப கற்கைகள், இது எல்லாவற்றையும் தன் பெற்றோர்களிடம் கற்றுக்கொள்ள முடியாது. இதனை உயர்கல்விக்காக பாடசாலைக்கு சென்றுதான் எம்மால் கற்றுக்கொள்ள முடியும் சகோதரிகளே. உதாரணமாக அறிவின் சுடர் அவனை வழிகாட்டும், ஆசானின் நிழல் அவனை உயர்வாக அழைக்கும். இது பழமொழி அல்ல, இது ஒரு தனி மொழி. இன்னும் ஒரு கேள்வி, ஆசிரியர்கள் என்பவர்கள் எதற்காக உருவாக்கப்பட்டார்கள் சகோதரிகளே? நீங்கள் உயர்கல்வியை வீட்டிலே பெற்றுக்கொண்டால் எதற்காக ஆசிரியர்கள் பாடசாலைக்கு தேவை? எதற்காக ஆசிரியர்களுக்கு பட்டம் அளிக்கப்படுகிறது? இது எனவே நீங்கள் கூறுவது முற்றிலும் பிழை என நான் இறுதியும் உறுதியுமாக ஆணித்தரமாக கூறிக்கொள்கிறேன்.
நல்லது.
அது காட்டுகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலய மூன்றாவது போட்டியாளர் நாசிம். இனி அவரை எதிர்த்து போட்டியிடுவதற்காக நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தில் சபிஹா இங்கே தயாராக இருக்கின்றார். அவருக்கான நேரம் இது.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கல்வி முன்னேற்றத்தில் அதிகம் செல்வாக்கு செலுத்துவது பெற்றோர்களே என வலுவாக ஆதரிக்கும் தரப்பின் சார்பாக நான் பேச வந்திருக்கிறேன். ஆம் சகோதரர்களே, பெற்றோர்கள் அளிக்கும் ஆதரவும் ஊக்கமும் ஒரு மாணவரின் நம்பிக்கையும் தன்னம்பிக்கையையும் வளர்க்கும். குழந்தைகளின் முதன்மை ஆதரவாளர்கள் பெற்றோர்களே. ஆகவே பெற்றோர்களே கல்வி முன்னேற்றத்தில் அதிகம் செல்வாக்கு செலுத்துகின்றனர் என்பதில் எவ்வித சந்தேகமும் கிடையாது. மாணவர்களின் கல்வி, ஒழுக்க நடத்தை ஆகியவற்றை பெற்றோர்களே கற்றுக் கொடுக்கிறார்கள். இன்று அடித்தளத்திலிருந்து பெற்றோர்களே அவர்களது திறமைகளை உற்று நோக்கி எந்த பிள்ளையை எங்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்று பெற்றோர்களை அறிந்து அவர்களை விடுகிறார்கள். உதாரணமாக குறிப்பிடுவதென்றால், விஞ்ஞானம் அறிவு உள்ள பிள்ளையை கணித அறிவுத்துறையில் கொண்டு போய் சேர்ப்பது நியாயமா? அதாவது விஞ்ஞான அறிவு தன்னுடைய குழந்தைக்கு விஞ்ஞான அறிவு உள்ளது என்பதை கண்டறிந்து அவரை விஞ்ஞானத்துறையில் விடுவதுதான் சிறந்தது சகோதரர்களே. எதிர்த்தரப்பு சகோதரி கூறினார், உயர்கல்விதான் முறையான கல்வியை வழங்குகிறது என்று. தலைப்பிற்கு மாறாக அவர் கதைத்துக் கொண்டிருந்தார். கல்வி முன்னேற்றத்தில் அதிகம் செல்வாக்கு செலுத்துவது பெற்றோர்களா ஆசிரியர்களா என்றுதான் கேள்வி. ஆசிரியர்கள் ஒரு பாடசாலையில் 5 வருடங்களே கடமையாற்றுகிறார்கள், வெறுமனே 5 வருடங்கள். ஆனால் பிள்ளைகளை சிறு வயதிலிருந்து அவர்களது திறமைகளை அவர்களுக்கு ஏற்ற விதத்தில் உரிய விதத்தில் அவர்களுக்கு ஆலோசனை கூறி அவர்களுக்கு ஒழுக்கம் பண்பாடு போன்ற சார்ந்த அனைத்து விழுமியங்களையும் கற்றுக் கொடுப்பது பெற்றோர்களே. ஆகவே சகோதரர்களே, கல்வி முன்னேற்றத்தில் அதிகம் செல்வாக்கு செலுத்துவதை பெற்றோர்களே என வலியுறுத்தி வாய்ப்புக்கு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன்.
சபிஹா நேகம முஸ்லிம் மகாவித்யாலயம். இனி அதே அணியில் இருந்து நாங்கள் இரண்டாவது சுற்றிலே தொகுப்பை வழங்குவதற்காக அழைக்கின்றோம் ரீமா ஜெய்னப்.
ஆம், என் தரப்பு சகோதரிகள் கூறியதற்கிணங்க கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்களே என்பது எந்தவித ஐயப்பாடும் இல்லை. இன்று ஒவ்வொரு பெற்றோரும் தன் பிள்ளை முன்னேற வேண்டும் என்று துடிக்கின்றார்கள். ஆனால் ஆசிரியர்கள் அனைத்து பிள்ளைகளும் முன்னேற வேண்டும் என்ற எண்ணத்துடன் துடித்துக் கொண்டிருக்கின்றார்களா எதிர்த்தரப்பு சகோதரர்களே? அதே போன்று எதிர்த்தரப்பு சகோதரர் ஒருவர் கூறினார், அறிவு ஒழுக்கம் ஒரே நிமிடத்தில் வழங்குபவர்கள் ஆசிரியர்கள் என்று. நீங்கள் அறிவையும் ஒழுக்கத்தையும் ஆசிரியர்களிடம் இருந்தவன்று கற்றுக்கொண்டீர்கள். இல்லை, அறிவையும் ஒழுக்கத்தையும் ஒரே நிமிடத்தில் ஒரே இடத்தில் வழங்குபவர்கள் பெற்றோர்களை என்றதில் எந்தவித ஐயப்பாடும் இல்லை. கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்கள் என்பதை நான் ஆணித்தரமாகவும் அறுதியாகவும் இறுதியாகவும் எத்தி வைக்கின்றேன். காக்கைக்கும் தன் குஞ்சு பொன் குஞ்சு என்பதற்கிணங்க பெற்றோர்கள் யாவரும் தன்னுடைய குழந்தைகளை தான் தன்னுடைய ரூபத்தில் வைத்து அவதானிக்கின்றார்கள். அதனூடாக அவர்களுடைய கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துவதை நம் இன்றைய சமூகத்தில் காணக்கூடியதாக இருக்கின்றது. எதிர்த்தரப்பு சகோதரர் கூறினார், இங்கு உயர்தரமான கல்வியை வழங்குவது ஆசிரியர்கள் என்று. உயர்தரமான கல்வி என்பது இங்கு வழங்கப்பட்ட தலைப்பு அல்ல. கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்களே என்பது இவ்விடத்தில் வழங்கப்பட்ட தலைப்பு. அதை மறந்து இங்கு எதிர்த்தரப்பு சகோதரர் பேசுகின்றார் என்பதை நான் இங்கு நினைவுபடுத்திக் கொள்கின்றேன். ஆகவே கல்வி முன்னேற்றத்தில் அதிக பங்களிப்பு செலுத்துபவர்கள் பெற்றோர்களே என்பதை நான் இவ்விடத்தில் ஆணித்தரமாக கூறிக்கொள்கின்றேன்.
நல்லது. அது நேகம முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் விவாத அணியின் தலைவர் ரீமா ஜைனப். இனி இறுதியாக நாங்கள் அவரை இந்த அணியை எதிர்த்து போட்டியிடுகின்ற காட்டகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலயத்தின் அணித் தலைவர் ஹபீப் முகமதுக்கு சந்தர்ப்பத்தை வழங்குகின்றோம்.
எனது எதிர்த்தரப்புவாதிகளே, நீங்கள் மூன்று பேரும் அரைத்த மாவை அரைத்து அரைத்து கொண்டிருக்கிறீர்கள். நீங்கள் கூறுங்கள், உயர்கல்வி என்பது கல்வி இல்லையா? அந்த கல்வியை வழங்குபவர்கள் இல்லை என்று கூறினீர்கள். இல்லை, அந்த உயர்கல்வியை வழங்குபவர்கள் ஆசிரியர்கள் காணப்படுகிறார்கள். கல்வியை வழங்குவதற்கு ஆசிரியர்கள் தேவையில்லை என்றால் நீங்கள் உங்கள் குழந்தைகளை 3 வயதில் LKG பாடசாலை, அதற்கு பிறகு பாலர் பாடசாலை, அதற்கு பிறகு பாடசாலை, அதற்கு பிறகு பல்கலைக்கழகம், இத்தனை வயதில் தாண்டும் வரை அந்த ஒரு பிள்ளை 3 வயது தொடக்கம் 25 வயது வரை கல்வியை ஆசிரியரிடமிருந்து கற்றுக்கொள்கிறான். அதற்கு பின்னால் அவன் ஆசிரியராக உருவெடுத்து அவன் விட்டதை ஆரம்பித்ததை மறுபடியும் ஆரம்பிக்கிறான். அதற்கு பிறகு விஞ்ஞானம் கணித துறைகளை பெற்றோர்கள் தேர்ந்து கொடுக்கிறார்கள் என்று என்றோ ஒரு போதும் இல்லை. ஒரு நாள் தனது சாதாரண பரீட்சையை ஒரு மாணவன் எழுதி முடிந்த பிறகு எப்பொழுதாவது பெற்றோரிடம் ஐடியா கேட்டதாக உள்ளதா? இல்லை, மாறாக ஆசிரியரிடம் தான் போய் கேட்பான். ஆசிரியரே, எனக்கு இந்த பாடத்தில் இப்படி உள்ளது, நான் எதை தெரிவு செய்ய, எந்த துறையை தெரிவு செய்ய என்று. மாறாக பெற்றோரிடம் அல்ல. இந்த ஒரு மாணவன் முன்னேற்றுவதற்கு, கல்வியில் வளர்ச்சி அடைவதற்கு ஒரு ஆசிரியரே காரணம் என்பதை நான் இவ்விடத்தில் ஆணித்தரமாக கூறுவேன். அதில் எந்த ஐயமும் இல்லை. இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ரைட், மழையாக பெய்து அப்படியே ஓய்ஞ்ச மாதிரி இருந்துச்சு அவரோட பேச்சு. சரி, இந்த சுற்றிலே யார் தெரிவாக போகின்றார்கள் என்பதை எங்களுடைய நடுவர்கள் தான் தீர்மானிக்க போகின்றார்கள். அவர்கள் என்ன சொல்ல போகின்றார்கள், காத்திருப்போம்.
2 தசாப்தங்களுக்கு மேலாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு துறையில் மக்கள் நாமம் வென்ற நிறுவனம் ARM travels. ARM travels மூலம் வெளிநாட்டு பயணிகளுக்கு தேவையான பயணச்சீட்டுகளை விசேட விலைக்கழிவுகளின் அடிப்படையில் வழங்கி வருகிறார்கள்.
இலக்கம் 114, மார்க்கெட் சைட், அனுராதபுரம். அனுராதபுரம் திருப்பணி நகரில் புதுப்பொலிவுடன் திறக்கப்பட்டுள்ளது ARM reception hall. போதிய வாகன தரிப்பிடம், டிரெஸ்ஸிங் ரூம், ரெஸ்ட் ரூம் உட்பட அழகிய தோற்றத்துடன் காட்சியளிக்கும் ARM reception hall. திருமண வைபவங்கள், கலை கலாசார நிகழ்வுகள், பர்த்டே பார்ட்டிஸ், கூட்டங்கள், மாநாடுகள் உட்பட அனைத்து நிகழ்வுகளையும் உங்கள் விருப்பம் போல் செய்து கொள்ள பொருத்தமான இடம்.
ARM reception hall. அனைத்து விதமான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை உங்கள் விருப்பத்திற்கேற்ப தெரிவு செய்ய நாட வேண்டிய ஒரே நிறுவனம் ARM லீ ஸ்மார்ட். பிரதான வீதி, அனுராதபுரம். தங்க நகை உலகில் தனித்துவ நாமம் வென்ற நகை மாளிகை ARM gold house, bank town, Anuradhapura. ஆண்கள், பெண்கள், சிறுவர்கள் என அனைவருக்கும் தேவையான பாதணிகள் மற்றும் பேக் வகைகளை பெற்றுக்கொள்ள நாட வேண்டிய ஒரே இடம் new shoe kingdom, market side, Anuradhapura. நடுவர்களின் முடிவு எங்களுக்கு கிடைக்க பெற்றிருக்கின்றது. இவ்விரு அணிகளிலிருந்தும் தெரிவு செய்யப்படுகின்ற அணி எது? அடுத்த சுற்றுக்கு இவர்கள் தெரிவாக வேண்டும். அதுதான் விதிமுறை. இங்கே இவ்விரு அணிகளும் திறமையாக முதல் சுற்றில் போட்டியிட்டவர்கள். ஆனால் இதிலிருந்து ஒரு அணி கட்டாயம் வெளியேறியே ஆக வேண்டும், ஒரு அணி முன்னேறியே ஆக வேண்டும். போட்டி அடிப்படையிலே இடப்பட்ட புள்ளிகளின் அடிப்படையிலே சிறு வித்தியாசம் இருக்கிறது. வித்தியாசத்தை உங்களிடம் நாங்கள் சொல்லுகின்றோம். வெறுமனே 2.3 புள்ளிகளால் தான் ஒரு அணி இந்த போட்டியில் இருந்து நீங்க போகின்றது என்பதை மனவருத்தத்துடன் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல அதே புள்ளி அடிப்படையில் தான் ஒரு அணி முன்னேற போகின்றது. சரி, அது எப்படி அமைந்திருக்கின்றது என்று நாங்கள் பார்க்கலாம். அதற்கு முன்னர் இவர்களில் இருந்து தெரிவு செய்யப்பட்ட பெஸ்ட் டிபேட்டர், சிறந்த விவாதி, அந்த விவாதித்தவர் பேச்சாளர் யார் என்பதை நாங்கள் இந்த நிகழ்ச்சியிலிருந்து தெரிவு செய்திருக்கின்றோம். அவர் யார் என்றால் நேகம முஸ்லிம் மகா வித்யாலயத்தில் சிறந்த விவாதியாக தெரிவு செய்யப்பட்டவர் MR Reema Zainab. உங்களுடைய உற்சாகமான கரகோஷம். எனவே அந்த மாணவிக்கு வாழ்த்துக்களை தெரிவித்து இப்பொழுது வெற்றியாளர்கள் யார் என்பதை நாங்கள் அறிவிக்க இருக்கின்றோம். அந்த வகையில 226.6 புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கின்றது கஹட்டகஸ்திகிலிய முஸ்லிம் மகாவித்யாலய அணியினர். உண்மையிலேயே சிறந்த போட்டியாளர்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். ஆனால் இவர்களையும் விட 2 புள்ளி வித்தியாசத்தில் இவர்கள் வெற்றி பெறுவார்களா தெரியவில்லை. சரி, பார்க்கலாம். ஆம், 2 புள்ளிகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் அணி எது தெரியுமா? நேகம முஸ்லிம் மகாவித்யாலயம். ஆம், அந்த அணிக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள். வெற்றி என்பது மார்தட்டி கொள்ளக்கூடியதல்ல, ஆனால் மனதுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தக்கூடியது. அதனை நீங்கள் மகிழ்ச்சியாக வெளிப்படுத்தினீர்கள், நாங்களும் கண்டோம். சரி, அதற்காக நாங்கள் விழவில்லை, இயன்ற அளவு நாங்கள் போட்டியிட்டோம், எங்களுடைய தலைப்புக்கு ஏற்ற விதத்திலே பயணித்தோம். முதல் சுற்றில் இருந்ததையும் விட இவர்கள் முன்னேறி இருக்கின்றார்கள், அப்படித்தானே நடுவர்களே? எனவே நீங்களும் முன்னேறி இருக்கின்றீர்கள், இன்னும் முன்னேற வேண்டும். இலங்கை வானொலி முஸ்லிம் சேவை விஃபெஸ்ட் நிறுவனம் இணைந்து ARM group of companies நிறுவனத்தின் அனுசரணையுடன் நடத்திய இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்ற உங்கள் அனைவருக்கும் நாங்கள் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றோம். எதிர்காலம் சிறக்க வேண்டும் என்று எங்களுடைய பிரார்த்தனையில் நாங்கள் இணைத்துக் கொள்கின்றோம். உங்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த சலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
விவாத மேடை.